Welcome back to another horror episode. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா witch cry part one. இதுக்கு பார்ட் ஒருக்கு நம்ம அதையே ட்ரை பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி பார்ட் ஒன்று ஸோ கைஸ், எப்படியும் நம்ம கேமுக்குள்ளே வந்துட்டோம் இப்போதைக்கு.
ஆரம்பிக்கலாங்களா?
சரி ஓகே, வாங்க இந்த பக்கம் போவோம். ஓகே, இங்கே கீ இருக்குது, கீயை எடுத்து அடிப்போம். ஓகே, அடிச்சாச்சு, கீழே விழுந்துச்சு. தூக்குடா அந்த கீயை. ஓகே, தூக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அன்லாக் பண்ணுவோம். ஓகே, அன்லாக்கும் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணுறான், ஓப்பன் ஆச்சு. ஓகே, என்னடா இது மூக்கு மாதிரி இருக்குது. சரி ஓகே, இங்கே எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். நான் இந்த கேம் ஆல்ரெடி நாலஞ்சு வாட்டிக்கிட்ட விளையாண்டுட்டேன். எதனாலனா ஃபஸ்ட்டு மூணு நாலு வாட்டிக்கிட்ட ரெக்கார்ட் பண்ணேன் கைஸ். சுத்தமாக ரெக்கார்ட் ஆகல. அது என்ன பிரச்சனைன்னு கண்டே பிடிச்ச முடியல. அப்புறம் எப்படியோ ரெக்கார்ட் பண்ணிட்டேன். சரி ஓகே, அதனால எனக்கு எல்லாமே தெரியும். இந்த சாக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மூக்கு மாதிரி இருந்துச்சுல்ல அந்த டோரில், அங்கே வைக்கணும். ஓகே இருங்க கைஸ், வச்சுருவோம். வச்சாச்சு. ஜி பூம்பா, கதவை தொற தொற, என்ன இன்னும் திறக்கல, தொற, திறந்துச்சு. ஆ ஓகே. ஸோ கைஸ், இங்கே நம்மளுக்கு ஆக்சுவலி க்ரௌபார் தேவைப்படுது. ஸோ நம்ம போயிட்டு உடனே க்ரௌபாரை எடுப்போம். சரி ஓகே, இங்கே இருக்கா? இங்கே இல்லை. ஓகே, மொத்தம் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு இடத்துல இருக்கும். ஸோ அந்த ரெண்டு இடத்த தான் நான் பார்க்கணும். ஓகே, அங்கே ஒரு இடம், அங்கே இல்லை. ஸோ இப்போ கீழே ஒரு இடம் இருக்கும். இங்கே இங்கேயும் இல்லையா? அடப்பாவிங்களா, அப்போ எங்கடா வச்சுருக்கீங்க? சரி ஓகே. ம்
Hello?
Here we go again.
சடுகுடு தடையில வினத்தோடு தப்பு இல்ல திருப்பி கொடு. அச்சமில்ல அச்சமில்ல ஓடு, அச்சமில்ல ஓடு, ஓடு, அச்சமில்ல ஓடு, அச்சமில்ல ஓடு, ஓடு, அச்சமில்ல ஓடு, அச்சமில்ல ஓடு, ஓடு, அச்சமில்ல ஓடு.
A few moments later.
இன்னும் க்ரௌபார் கிடைக்கல. சரி, இங்கே ஃபோர்க் இருக்குது. இந்த ஃபோர்க் நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ நம்ம மேலே எடுத்துகிட்டு போய் வச்சிட வேண்டியது தான். நம்ம கிளவி கண்ணில் மட்டும் மாட்டக்கூடாது. அந்த கிளவி எப்படியாவது நம்மளை பார்த்துச்சுன்னு வைங்க, விடாதுங்க, துரத்திக்கிட்டே இருக்கும். சரி, ஆக்சுவலி இங்கே தான் இருக்குது. கதவு மூடுறோம். ஓகே, மூடியாச்சு. மேலே போக வேண்டியதான். மேலே தான் ஆக்சுவலி இந்த ஃபோர்க்கை வைக்கணும். வாங்க போயிட்டு வைப்போம். ஆ இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோன்னா, அது ஒரு டைமிங் இருக்கும், அதுக்கு தான் நம்மளுக்கு க்ரௌபார் தேவை. சரி, நான் இப்போதைக்கு ரேண்டமாக ட்ரை பண்ணுறேன். லக் ஆச்சுன்னா லக்கு தான். அந்த இதையே ஸ்கிப் பண்ணிடலாம் டோட்டலாக. ஸோ ரேண்டமாக தான் வரும், ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு இடத்துல இருக்கும். சரி ஓகே, இங்கே இல்லை. வேறு எங்கேயாவது இருக்கான்னு நானும் பார்த்துட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கேன். ஓகே, இங்கே இல்லை, இங்கே எங்கேயுமே இல்லை.
ஓகே, வாங்க கீழே போயிட்டு கைஸ், நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். பார்த்தா இந்த ரோனின்றது கிடச்சிது. ஆக்சுவலி இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்மளுக்கு. ஸோ இதை கீழே போட்டுருவோம். போட்டாச்சு. ஓகே, இங்கே இங்கே எது இருக்கா? ம், இங்கே இல்லை, அங்கே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்மளுக்கு இங்கே இந்த ரோனின்ற இந்த பால் இருக்குது. ஆக்சுவலி இதுதான் தேவை. அந்த காயினும் தேவைப்படும் அது. ஓகே, ஆக்சுவலி இதை இங்கே போட்டு விட்டு நம்ம போவோம். My God guys, வேறு துரத்திக்கிட்டே வராங்க. சரி ஓகே, வாங்க, என்ன பண்ணுறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓட வேண்டியது தான். ஆஹா, இங்கே சரி ஓகே. ஆமாம், இங்கே ஒரு ரூம் இருக்குல்ல, இதை ஓப்பன் பண்ணிட்டு இங்கே போய் ஒளிஞ்சிப்போம். ஃப்ரெண்ட்ஸ், க்ரௌபார் இங்கே தான் இருக்குது. ஃபைனலி எவ்வளோ நேரம் தேடினேன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இடத்துலையுமே கிடைக்கல. ஸோ எப்படியோ கிடச்சிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கிட்டு ஸ்ட்ரைட்டாக மேலே போக வேண்டியதான். சரி ஓகே, இருங்க. அந்த கிழவி இங்கே இருக்கா? இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலேயும் வந்தாச்சு. இதை ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணுறா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உள்ளே தான் இது இருக்கும், ஒரு ட்ராயிங் மாதிரி இருக்கும். இதோ இங்கே இருக்கு பாருங்க, இந்த ட்ராயிங் தான். இந்த ட்ராயிங்கை எடுத்து இப்போது நம்ம அங்கே போயிட்டு இந்த ட்ராயிங்கில் இருக்கிற டைமிங்கை வைக்கணும். ஓகே, இது தேவைப்படும் எஸ்கேப் ஆகிறதுக்கு. ஸோ அதனால் அதை ஓப்பன் பண்ணி வச்சுருவோம். வச்சாச்சு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த கிளவி மட்டும் வந்துடக்கூடாது. கிளவி வந்துச்சுன்னா நம்ம மாட்டிப்போம். ஓகே, வரல. ஸோ அப்படியே இதை போட்டுருவோம். ஓகே, டைமிங்கை பார்த்தாச்சு. இப்போது இதை எடுத்து ஓகே, இது ஃபஸ்ட்டு இதை வச்சுருவோம், அப்புறம் இதை வைப்போம். பயந்துட்டேன் கைஸ், உண்மையாக பயமாயிடுச்சு. திடீர்னு தூக்கி வாரி போட்டுருச்சு. சரி, ஐயோ இந்த கிளவி வேறு வந்துருச்சு. ஓகே, நான் மேலே போயிட்டு ஒளிஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க வாங்க. ஓ my God, கிளவி மேலே வராதுன்றது ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆ, அப்பாடா வரல. ஓகே, நல்ல வேளை வரல ஃப்ரெண்ட்ஸ், தப்பிச்சோம். ஓகே, எப்படியோ அந்த கிளவி போயிடுச்சு. ஸோ இங்கே ஒரு பாம்பு மாதிரி பின்னாடி இருக்கும். அது அதுவும் தான் நம்மளுக்கு தேவை. அதுக்கிட்டேயும் ஒரு காயின் இருக்கும். ம், பார்ப்போம். இதோ இங்கே இருக்கு பாருங்க, இந்த பாம்பு தான். ஓகே, கீழே போவோம் ஃப்ரெண்ட்ஸ். கீழே போயிட்டு அங்கே அந்த ஃபெதர் இருக்கும். அந்த ஃபெதர் தான் இம்பார்ட்டண்ட் ஆக்சுவலி. க்ரௌபரை எடுத்துகிட்டு உடனே நீங்கள் அந்த டைமிங் வச்சுட்டு இங்கே ஒரு ஃபெதர் விழுந்துச்சுல்ல, இந்த கிளவி மட்டும் வரலன்னா போயிட்டு அப்பயே இது பண்ணியிருக்கலாம். ஓகே, இந்த ஃபெதரை தூக்குவோம். ஓகே, தூக்கியாச்சு. இப்போ உடனே கீழே போக வேண்டியதான். பொறுமையே பொறுமை, பொறுமையாகவும் போயிடணும். சரி ஓகே, முடிஞ்ச லெவலுக்கு பொறுமையாக போவோம். இல்லைன்னா அந்த கிளவி வந்துச்சுன்னா மறுபடியும் ஏய் நீ எப்படி கேஜ்லேருந்து வெளியே வந்த அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே வரும். கடுப்பாக இருக்கும். ஸோ அதனால தான். சரி ஓகே, இந்த கதவை மூடி விட்டுருவோம், இந்த கதவை அப்படியும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம போயிட்டு என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மான்ஸ்டர் மண்டையா இருக்கான்ல, அவன் கல்லை கிச்சு கிச்சு போட்டு போகிறோம். கிச்சு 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 கிச்சு. இவன் அப்படி கதறுவோம். கதறி அவன் கை அங்கே அவன் வாய்க்கிட்ட ஆக்சுவலி ஒரு கை மாதிரி ஒருத்த பிடிச்சிக்கிட்டு இருப்பான். அது நம்மளுக்கு தேவைப்படும்.
ஓகே, இங்கே இருக்குது. ஆ இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கை தான். இந்த கையை எடுத்துகிட்டு போகணும் நம்ம மேலே. சரி ஓகே, அந்த கிழவி இதை மட்டும் மாட்டிடக்கூடாது. அதனால நம்ம ஷார்ட்கட்லேயே போவோம். ஓகே, ஐயோ இங்கே தான் இந்த கிழவியே வந்துருக்கு. நம்ம எங்கே போகலான்னு நினைக்கிறோமோ கரெக்டாக அங்கே தான் அந்த கிழவி வருது. சே, என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது? ஓகே, வாங்க மேலே போவோம். சரி, எப்படியோ மேலே வந்துச்சு. ஆக்சுவலி இங்கே தான் இந்த ஹைஃபைன்றது ஒன்று இருக்கும். இதோ இந்த இதுதான். நம்ம இந்த மான்ஸ்டர் கையை வச்சு தான் பண்ணணும், இல்லைன்னா ஒன்று ஆகும். சரி, ஏன் இது ஹைஃபை காமிச்சது?
Flashback.
ஹைஃபை அடிச்சிருச்சு.
End of flashback.
சரி ஓகே கைஸ், எப்படியும் நம்ம டிஸ்கையும் எடுத்தாச்சு. வாங்க இப்போ நம்ம இந்த டிஸ்கை எடுத்துக்கிட்டு ஸ்ட்ரைட்டாக அந்த கிழவியோட ரூம்குள்ளே போகணும். அந்த கிழவி கிட்ட தான் ஒரு வாண்ட் இருக்கும். அந்த வாண்டு தான் நம்மளுக்கு தேவை. ஆக்சுவலி ஹாரி பாட்டரில் யூஸ் பண்ணுவாங்கள்ல, அந்த ஒரு வாண்ட் மாதிரி தான் இருக்கும். ஓகே வாங்க இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக கீழே போவோம். இந்த கிழவி மட்டும் வந்துடக்கூடாது. வந்துருச்சுன்னா நம்ம பிளானே சொதப்பிடும் ஃபுல்லாக. ஸோ அதனால பார்த்தே போவோம். ஓகே, பொறுமை பொறுமை. ஓகே, கதவை ஓப்பன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதையும் ஓப்பன் பண்ணி வச்சுப்போம், ஏன்னா அது நம்மளுக்கு தேவை. நம்ம ஒளிஞ்சிக்கணும் இதெல்லாம். ஓகே, இப்போ நம்ம இதை போட்டு உடனே போய் இங்கே ஒளிஞ்சிப்போம். அந்த கிழவி வந்து இங்கே பாவ மன்னிப்பு கேட்கும். பண்ணுறதா இது கொலை, இது கடத்தி வைக்கிறது, இதில் நம்மள இது மட்டும் பண்ணுறது, பாவ மன்னிப்பு மட்டும் கேட்குறது, என்ன அது இது? சரி ஓகே, இந்த கிழவி வந்துருச்சு. ஓகே, அந்த அங்கே போயிட்டு பாவ மன்னிப்பு அங்கே அங்கே பாருங்க. சரி ஓகே, இந்த வாண்டு தான் கைஸ் எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கிட்டு ஸ்ட்ரெயிட்டாக கீழே போகணும். கீழே நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ க்ரௌபர் எடுத்தேன்ல, அங்கே இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது கைஸ். ஓகே, இங்கே க்ரௌபர் இருந்துச்சுல்ல, இங்கே இன்னொரு ரூனி இருக்கும் பாலு. ஸோ இப்போ நம்ம ஷேக் பண்ணி இப்போ நம்ம இது என்ன பண்ணணும்னா நம்மளை உள்ளே டெலிபோர்ட் பண்ணுவோம். அங்கே ஒரு டோர் இருக்குல்ல, அதுக்குள்ளே நம்மளை டெலிபோர்ட் பண்ணுவோம். இங்கே பாருங்க, டெலிபோர்ட் ஆகிட்டோம். ஓகே, இப்போ இங்கே தான் அந்த பாம்பு கிட்ட ஒரு காயின் இருந்துச்சுல்ல, அந்த காயினை நம்ம எடுக்கிறதுக்கான இது இருக்கும், மந்திரம். ஓ இப்படி. ஓகே அதான் கைஸ், இப்படி நம்ம இது பண்ணோம். ஓ என்ன ஓப்பன் ஆக முடியும், கீழே போன்ச்சு. ஓகே, தூக்கி போடுறாத, தூக்கி போட்டாச்சு ஃப்ரெண்ட். இப்போது கதவை ஓப்பன் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாக மேலே போக வேண்டியதான். வாங்க போவோம். ம் கிளம்பி கேட்கல. ஆ அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. அப்படியே இது வழியாக உள்ளே ஓடிடுவோம். இந்த கிழவி கிட்ட கதவு ஓப்பனில் இருந்துச்சுன்னா மாட்டிப்போம். ஆஹா பார்த்துடுச்சு மக்களே. வாங்க நம்ம மேலே ஓட வேண்டியதான். ஓகே, ஓடுற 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 ஓடுற. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ நம்ம இந்த இடத்துக்கிட்ட வந்தாச்சு. அப்படியே மேலே போக வேண்டியதான். மேலே தான் அந்த பாம்பு இருக்கும். ஓகே, இப்போ நம்ம இதுக்கும் மந்திரத்தை போட்டுற வேண்டியதான். உமா பொபி பொபி ஜோ உமா போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த காயின் எடுத்துகிட்டு போய் கீழே போட்டுருவோம். நம்மளுக்கு இன்னொரு காயின் தேவை. அந்த காயின் எங்கே இருக்கும்னா அந்த கிழவிக்கிட்ட தான் இருக்குது. சரி ஓகே, இப்போ நம்ம இன்னொரு ஒரு மந்திரக்கோள் இருக்கும். அந்த மந்திரக்கோலை தான் நம்ம, மந்திரக்கோள்னா மந்திரக்கோள்ல மந்திரம் இருக்கும். நம்ம போயிட்டு இப்போ நம்ம அதை எடுக்க போகிறோம். ஸோ வாங்க போவோம். இங்கே தான் இருக்குது. மந்திரத்தை எடுத்தாச்சு. இப்போ அந்த கிழவி எங்கே இருக்குன்றதை கண்டுபிடிக்கணும். ஓகே, ஒரு தண்டர் சிம்பிள் மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே வாங்க, இப்போ அந்த கிழவி எங்கே இருக்குன்றதை போய் தேடுவோமா? எங்கே உனக்கு இருக்கு கிழவி? இப்போ எங்கே? ஆ இங்கே தான் இருக்குது. வா கிழவி, he he he. இப்போ நம்ம இந்த தண்டர் சிம்பிளை போட்டோம்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். I think செத்துருவான்னு நினைக்கிறேன் அந்த கிழவி. ஏய் கிழவி இங்கே வா, இங்கே வா. ஆ அப்படிதான், வா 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 வா. ஓகே,
What are you doing out of your
ஓபி பபுசா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இன்னொரு காயினும் எடுத்துட்டோம். நம்ம இப்போ போக வேண்டியதா, வாங்க போவோம். ஓகே, இந்த காயின்ஸ் எல்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ அந்த டோரில் ஒரு இது இருக்கும் மந்திரம், அந்த மந்திரத்தை மாதிரியே வைக்கணும். ஸோ இப்போது ஐ இருக்குல்ல, அந்த ஐ அங்கே வச்சாச்சு. இப்போ எஃப்ஐ தூக்கி மேலே வைக்கணும். ஓகே, எஃப்ஐ வச்சாச்சு. அடுத்து ஒய் வைக்கணும். ஓகே, எங்கடா அந்த ஒய்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வச்சாச்சு. என்ன எக்ஸிட் ஆகல? ஓ, ஒய் மேலே வரும், எஃப் கீழே வருமா? சரி ஓகே, இந்த கிழவி வேறு வந்துச்சு. தண்டர் ஜியூஸ். ஓகே, தண்டரை போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த எஃப்ஐ தூக்கிட்டு அந்த ஒய்யை வைக்கணும் மேலே. சரி ஓகே, வச்சாச்சு. இதையும் கீழே வச்சாச்சு. வரட்டா கிழவி டுர். ஸோ கைஸ், தப்பிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா drop a like and subscribe பண்ணி விட்ருங்க. அப்படியே மறக்காம கமெண்ட்ல சொல்லி விடுங்க பார்ட் டூ போவோமா வேணாமான்றதை. Bye guys.